சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரை சோழவந்தானில் உள்ள ஜனக நாராயண பெருமாள் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வேடம் அணிந்து வைகை ஆற்றில் இறங்கிய நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஈஸ்வர் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் ஈஸ்வர். சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரை சோழவந்தானில் நடைபெறும் திருவிழா குறித்தான விவரங்களை பதிவு செய்யுங்க.
Madurai மாவட்டம் சோழவந்தான் அருள்மிகு ஜனக நாராயண பெருமாள் கோவில் Sithirai Thiruvila வருடந்தோறும் நடைபெறும். Madurai யில் அழகர் இறங்கிய பின்பு இங்கு அழகர் ஆற்றில் இறங்குவது வழக்கம். அதேபோல் இன்று காலை 6 மணிக்கு சோழவந்தான் காவல் நிலையத்தில் அழகர் மண்டபப்படி முதல் மண்டபப்படியில் ஆரம்பித்து வரிசையாக பல்வேறு மண்டபப்படிகளில் இறங்கினார். தொடர்ச்சியாக காமராஜர் சிலை, மாரியம்மன் கோவில், மருது மகால் போன்ற இடங்களில் மண்டபப்படிகளில் ஆங்காங்கே பொதுமக்கள் அழகரை வரவேற்று கள்ளழகரை வரவேற்று அருள்பாலித்தனர். தொடர்ந்து வட்டப்பிள்ளையார் கோயில், சனீஸ்வரன் கோயில் ஆகிய பகுதிகளில் பக்தர்கள் தண்ணீர் பீச்சி அடித்து கள்ளழகரை வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து வட்டப்பிள்ளையார் கோயில் வழியாக வைகை ஆற்றில் பல்லாயிரக்கணக்கானோர் வரவேற்க கள்ளழகர் சீரும் சிறப்புமாக வைகை ஆற்றில் இறங்கினார். சோழவந்தான், மூலக்கால், திருவேரகம், இரும்பாடி, கருப்பட்டி, மன்னாடிமங்கலம், குருவித்துறை ஆகிய பகுதிகளிலிருந்து சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் இன்று காலை 6 மணி முதலே சோழவந்தான் நகருக்குள் குவிந்தனர். கள்ளழகர் வரவேற்க வைகை ஆற்றில் பல்லாயிரக்கணக்கானோர் கூடியிருக்க அழகர் வெகு விமர்சையாக இறங்கினார். அழகரை கண்டு பல்வேறு மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இதற்காக வைகை ஆற்றில் ஏற்கனவே தண்ணீர் திறந்து விடப்பட்டிருந்ததால் தண்ணீரில் மிகவும் மகிழ்ச்சியாக மக்கள் குளித்து நீராடினர். அழகருக்கு சூடம் ஏற்றி வழிபட்டனர். தொடர்ந்து நேர்த்திக்கடனாக பல்வேறு தரப்பினர் குழந்தைகளுக்கு மொட்டையெடுத்து காணிக்கை செலுத்தினார்கள். தொடர்ந்து மருது மகாலில் சிறப்பு ஏற்பாடாக கள்ளழகருக்கு மரியாதை செய்யப்பட்டது. இதில் மருது மகால் குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். தொடர்ந்து கள்ளழகர் இன்று வைகை ஆற்றில் பக்தர்களுக்கு தரிசனம் செய்ய உள்ளார்.
மதுரை சோழவந்தானில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு குறித்த விவரங்களை பதிவு செய்து கொண்டமைக்கு நன்றி ஈஸ்வர்.